நாம நம்முடைய எந்த விஷயங்களை மாத்துறதுல ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னா, மனித உறவுகளோடு நம்முடைய தொடர்புகள் எப்படி இருக்குது அதில் தான் ரொம்ப கவனம் செலுத்தணும். இபாதத்துகள், நம்முடைய வணக்க வழிபாடுகள் அதெல்லாம் சரியாகிறதுல ஒரு பக்கம் கவனம் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது என்ன? மனித உறவுகள் விஷயத்துல தான். ஏன்னா அதில் தான் நம்ம ரொம்ப அலட்சியமாக இருக்கிறோம். மனித உறவுகள் என்பது சாதாரணமானது அல்ல. மனிதனுடைய கண்ணியம், ஒரு முஸ்லிமுடைய கண்ணியம் என்பது சாதாரணமானதல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தவாஃப் செய்து கொண்டிருப்பாங்க. காபாவை பார்ப்பாங்க, பார்த்து சொல்லுவாங்க, மா அஅஸம ஹுர்மதகி, அல்லாஹ்வுடைய இல்லத்தை பார்த்து சொல்லுவாங்க, உன்னுடைய மகத்துவம் என்ன? ஒமா அத்யபகி, உன்னுடைய நறுமணம் என்ன? உன்னிடமிருந்து கமலக்கூடிய நறுமணம் தான் என்ன என்று சொல்லிவிட்டு சொல்வார்கள், என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவன் மீது ஆணையாக, லஹுர்மத்துல் முஃமின் அஅஸமு மின் ஹுர்மதிகி, ஒரு முஸ்லிமுடைய கண்ணியம், ஒரு முஸ்லிமுடைய மானம் உன்னுடைய கண்ணியத்தை விட அல்லாஹ்விடத்தில் உயர்ந்ததுன்னு சொன்னான். ஒரு muslim காபாவை விட மதிக்கப்பட வேண்டியவர், காபாவை விட கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர் ஒரு muslim. அப்போ காபாவை பார்த்துட்டு சொல்றாங்கன்னா, அப்போ உறவுகள் முஸ்லிம்களுடைய கண்ணிய மனதில் இருந்தா யாரும் உறவுகளை என்ன செய்ய மாட்டோம், மீற மாட்டோம். யாரும் உறவுகளை அலட்சியப்படுத்த மாட்டோம். நமக்கிடையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பெருமை பேசிக்கொள்கிறோம், குலத்தால, இனத்தால, நிறத்தால, செல்வத்தால. அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரி வ உன்சா, ஒரே ஆண் பெண்ல இருந்து உங்களை படைச்சோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில், உங்களை இனங்களாக குலங்களாக ஆக்கினோம். எதுக்காக? பெருமை அடிப்பதற்கல்ல. லித்தஆரஃபு, ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்துவதற்கு. இந்த குடும்பத்தை சார்ந்த இன்னாருடைய மகன், அறிமுகத்துக்கு தான், பெருமைக்கல்ல. இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் கண்ணியமானவர் அல்லாஹ்விடத்துல யாரு? உங்களில் அதிக இறையச்சமுடையவர் தான், பெருமை அடிப்பதற்கல்ல. யார் குலப்பெருமை அடிக்கிறானோ அவன் எவ்வளவு இழிவானவன் சொன்னா, பெருமானார் சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன், மலத்தை மொய்த்து கொண்டிருக்கிற வண்டுகளை விட அவர் கேவலமானவர்னு சொன்னாங்க. யார் குலப்பெருமை அடிக்கிறானோ, இனப்பெருமை பேசுறானோ, மலத்தை மொய்த்து கொண்டிருக்கிற வண்டுகளை விட அவர் இழிவானவர் அல்லாஹ்விடத்துலன்னு சொன்னாங்க. அப்ப இந்த குலம் இனம் இதெல்லாம் அடையாளங்களுக்கு அவ்வளோதான். அல்லாஹ்விடத்துல மதிப்பு என்பது ஒரு மோமின் மதிப்புக்குரியவன், பலவீனமான முஸ்லிமா இருக்கட்டும், கடுகளவு ஈமானுடையவனா இருக்கட்டும், அவனுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. அவருடைய இறையச்சத்தினுடைய நிலையை பொறுத்து முஸ்லிம்கள் எல்லோரும் அல்லாஹ்விடத்துல மரியாதைக்குரியவர்கள். எனவே இந்த உறவு முறையை பேணணும். நம்முடைய சகோதர உணர்வுகள் இல்லையா, எல்லா உறவையும் பேணணும். உலகத்துல நாம சண்டை பிடிக்கிறோம் இல்லையா, சின்ன சின்ன விஷயங்களுக்காண்டி சண்டை பிடித்து பல மாதங்கள் பேசாமல் இருக்கிறோம். கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை, சகோதரர்களுக்கு இடையில, பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில, நீங்க என்ன சண்டை போட்டாலும் உலகத்துல யாரோடு சண்டை போட்டீங்களோ சொர்க்கத்தில் அவங்களோடு தான் இருக்க போறீங்க.
சொர்க்கத்தில் அவங்களோட தான் இருக்க. உலகத்தில் சகோதரன் சண்டை போட்டீங்க, சொர்க்கத்துக்கு போனதும் சகோதரர் தேடுவாராம், எங்கே எங்கள் அண்ணனை காணோம் தம்பியை காணோம்னு சொல்லி இங்கே அடிச்சுக்கிட்டீங்க. ஆனால் ஆசைப்பட்டதுமே நீங்கள் யாரை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்கள் முன்னால் வந்து சேரில் உட்காந்துருப்பார். அலா சுருரி முத்தகாபிலீன். சொர்க்கத்தில் யாரும் யாருடைய முதுகையும் பார்த்து உட்கார மாட்டாங்க, எல்லாம் நேருக்கு நேரம் தான். அலா சுருரி குர்ஆன்ல பல ஆயத்துக்களில் வரும். அலா சுருரி முத்தகாபிலீன், எதிரெதிராக போடப்பட்டிருக்கிற அந்த என்னங்க சேரில் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. எங்கள் அண்ணனை காணமே நினச்சிங்கன்னா அவர் உங்கள் முன்னால் வந்து உட்காந்துருப்பார். அப்போ என்ன இந்த உலகத்தில் சண்டை போட்டு இந்த சகோதரனோட தான் சொர்க்கத்தில் இருப்பீங்க. நீங்கள் ஆயிரம் தான் உங்கள் மனைவி மேலே வெறுப்பு எரிச்சல் இருந்தாலும் இந்த பொண்டாட்டி தான் சொர்க்கத்தில் உங்களுக்கு மனைவி. ஹூருலீன்கள் அல்ல, இவங்க தான் ரொம்ப சிறந்தவங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல குர்ஆன்ல சொர்க்கத்தில் நமக்கு இருக்கிற ஜோடிகளை பற்றி எந்தெந்த ஆயத்தில் சொல்கிறானோ ஒவ்வொரு ஆயத்தா விளக்கம் கேட்டு வருவாங்க. இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறானே இது யார், இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம், நீண்ட ஹதீஸ். அதில் வாக்கியால் அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா, இன்னா அன்ஷா ஹுன்ன இன்ஷா ஃபஜஅல்னாஹுன்ன அப்காரா உர்பன் அத்ராபா லி அஸ்ஹாபில் யமீன். வலப்புறத்துக்காரர்களுக்கு, யாருக்கு வினை சீட்டு வலப்புறத்தில் கொடுக்கப்படுமோ அவங்களுக்கு அல்லாஹ் இவங்க சொல்ற இன்னா அன்ஷானா ஹுன்ன இன்ஷா, அந்த பெண்களை நாம் புதிய படைப்பாக படைத்திருப்போம். ஃபஜஅல்னாஹுன்ன அப்காரா, அவர்களை கன்னியர்களாக ஆக்கியிருப்போம். உர்பன் கணவனை நேசிக்கக்கூடியவர்களாக, அத்ராபன் சம வயதுடையவர்களாக ஆக்கியிருப்போம்னு சொல்றானே, இது யாரு? சொர்க்கத்தில் எல்லாருக்கும் 33 வயசு தான். குழந்தை இறந்தவரும் சொர்க்கத்தில் 33 வயசாக தான் இருப்பார். கிழவனா இறந்தவரும் சொர்க்கத்தில் 33 வயசு தான். ஒரு அம்மா வந்து பெருமானார் இடத்துல வயதான மூதாட்டி நான் சொர்க்கம் செல்வேனா என்று கேட்டபோது, இல்லை கிழவிகள் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள். அந்த அம்மா அழுது கொண்டே போச்சு. அந்த அம்மாட்ட போய் சொல்லுங்க, நீ கிழவியா சொர்க்கத்துக்கு போக மாட்ட, 33 வயசு குமரியா போவேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சொர்க்கத்தில் எல்லாருக்கும் 33 வயசு தான், எல்லாருக்குமே மாறாது. அங்கு வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை பற்றி சொல்றான், யதூஃபு அலைஹிம் வில்தானும் முஹல்லதூன், இளமை மாறாத பணியாளர்கள், எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. நரகத்திலையும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அங்கேயும் 33 வயசு தான். நரகவாதிகளுக்கு என்னதான் 33.